நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக நாங்கள் இன்றைய தினம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த யோகா தொடர்பான விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். உங்களுக்கு தெரியும், ஜூன் மாதம் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு வருடத்திலும் இந்த ஜூன் மாதத்தில் 21ஆம் தேதி யோகா தினம் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் அது தொடர்பான விளக்கங்கள் இன்றைய காலகட்டத்தில் பலருக்கு தேவைப்படுகின்றது. ஏனென்றால் பொதுவாக எல்லோரும் யோகா என்றால் என்ன, அதை நாங்கள் எங்கு கற்றுக்கொள்ளலாம், யோகாவில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றது போன்ற பல விடயங்கள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். பலர் அந்த யோகாவில் ஈடுபட்டு நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த யோகா என்றால் என்ன, இந்த யோகாவினுடைய நன்மைகள் எவ்வாறானதாக இருக்கின்றது, ஏன் நாங்கள் யோகா செய்ய வேண்டும், இந்த யோகா செய்வதால் எங்களுடைய உடலுக்கு எவ்வாறான நன்மைகள் கிடைக்கின்றன, அதே போன்று நாங்கள் முக்கியமாக பார்க்கலாம். இந்த யோகா செய்வதன் ஊடாக பல நோய்களை கூட குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம், எல்லோரும் இந்த யோகாவை நாடுகின்ற ஒரு போக்கு காணப்படுகின்றது. ஏனென்றால் நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த சித்தர்கள் அவர்கள் மூலமாக வந்த இந்த யோகா இன்றைய காலகட்டத்தில் ஒரு தேவையாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பான விளக்கங்களையும் கருத்துக்களையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் சித்த யோகா மருத்துவ சிறப்பு நிபுணர் டாக்டர் தயாளினி குகேந்திரன். அவரை நாங்கள் இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உண்மையில் நான் ஆரம்பத்தில் கூறியது போல் இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த யோகா தொடர்பான ஆரம்பத்தில் இந்த யோகா என்றால் அதில் எல்லோருக்கும் ஒரு நாட்டம் இருந்ததில்லை. யோகா என்றால் என்ன, அதை ஏன் நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு தன்மை காணப்பட்டது. ஆனால் அண்மைய நாட்களாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல இடங்களில் இந்த யோகா பயிற்சி நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இந்த வளர்ந்து வருகின்ற இந்த நவீன தொழில்நுட்பத்தினூடாக ஸ்மார்ட் போன்கள் அதில் கூட யோகா என்றால் என்ன, அதை ஏன் நாங்கள் கேட்க வேண்டும் போன்ற தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. உண்மையில் சிலர் இந்த யோகாவை உரியவர்களிடம் கற்றுக்கொள்ளாது அந்த தவறான முறையிலும் சரியான முறையிலும் அதனை கற்றுக்கொள்ளாத ஒரு தன்மை காணப்படுகிறது. எனவே இன்று இந்த காலகட்டத்தில் யோகா எல்லோருக்கும் தேவைப்பாடான ஒரு விடயமாக, ஏனென்றால் பொதுவாகவே பார்க்கலாம் மக்களிடையே இந்த உடல் உழைப்பு இல்லாமல் போயிருக்கின்றது. அதற்கு நேரம் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற நேரம் கூட இன்றைய காலகட்டத்தில் குறைவாக இருக்கும். சரி, நாங்கள் பொதுவாகவே பார்க்கலாம். முதலில் இந்த யோகா என்றால் என்ன என்ற விடயத்திலிருந்து நாங்கள் பெறலாம். ஏன் நாங்கள் யோகாவை படிக்க வேண்டும்?
நான் நினைக்கின்றேன் இலங்கையில் இந்த யோகா தொடர்பான சிறப்பு பட்டத்தை பெற்ற ஒருவராக நீங்கள் காணப்படுகின்றீர்கள். இது தொடர்பில் நீங்கள் இந்தியாவில் கூட சென்று பல பட்டங்களை பெற்றிருக்கிறீர்கள், பயிற்சிகளை நிறைவு செய்திருக்கின்றீர்கள். எனவே இன்று உங்களுடைய இந்த கருத்து, இந்த நிகழ்ச்சியூடாக பலர் உங்களுடைய இந்த தகவல்களை, கருத்துக்களை பார்க்க இருக்கிறார்கள். எனவே இந்த யோகா என்றால் என்ன என்பதிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாம்.
உண்மையிலே யோகான்றது ஒரு ஜுச் என்ற ஒரு சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் வந்தது. அதாவது எங்களோட சிதற மனசை வந்து ஒருங்கிணைச்சு அதை வந்து கூட்டுற ஒரு தன்மை. அதாவது எங்களோட உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து மெய்ஞானத்தை அடைகிறதான் இந்த எங்களோட யோகாட இறுதி இலக்கு. உண்மையா இந்த யோகாசனம் ஏன் முக்கியம்ன்றதை நாங்க இப்ப உணர்ந்தோம்டா, இன்றைய எங்களோட நவீன நாகரிக போக்குல வந்து மக்கள் வந்து பாரிய பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில எங்களோட உடல், உள்ளம், அதோட ஆரோக்கியம் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. அதை விட பார்த்தோம்னு சொன்னா சமூக பொருளாதார பிரச்சனைகளையும் வந்து இன்றைய காலகட்டத்துல வந்து மக்கள் வந்து எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க முன்னுக்கு வரணும், இந்த பிரச்சனை எதால வருதுன்ற சொல்லி நாங்க எங்களையே வந்து உணர்த்தி அதுக்கு வந்து ஒரு கருவியா இருக்கிறது தான் இந்த ஒரு யோகா. யோகான்னு சொல்றது ஒரு காயகற்ப முறை உண்டு. அதாவது காயகற்பம் என்றா என்னன்னு சொன்னா நரை, திரை, முப்பு, சாக்காடு இதெல்லாம் நீக்கி உடலை வந்து இளமையா வச்சிருந்து எங்களோட ஆயுள் காலத்தை நீடிக்க செய்யற தன்மை கொண்டது எதுவோ அதுதான் காயகற்பம் முறையில ஒன்றுன்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து யோகாவும் ஒரு காயகற்ப முறையா அதுல இருக்குது. இந்த யோகான்றது வந்து இந்த யோகாசனம் சர்வதேச யோகா தினம் வந்து ஜூன் 21ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகின்ற நிலையில வந்து இது வந்து 2014 ஐக்கிய நாடுகள் சபையால வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு இப்ப 10வது யோகா தினம், சர்வதேச யோகா தினம் உலகளாவிய ரீதியில வந்து கொண்டாடுவதற்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில வட மாகாணத்திலையும் கூட பல அமைச்சுக்களால வந்து இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில எங்களோட சுதேச மருத்துவ திணைக்களமும் வந்து அதில் இருக்கின்ற சமூக மருத்துவ பிரிவு சார்ந்த டாக்டர்கள், வைத்தியர்கள் வந்து பாடசாலை மட்டங்கள்ல முதலாவதாக இந்த யோகாசனத்தை கொண்டு செல்வதற்காக நிறைய பயிற்சிகளை வந்து வழங்கி அதற்கு வந்து ஆரம்ப கட்ட பயிற்சிகளை வந்து இப்ப மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த யோகான்றது வந்து பல்லாயிரமான ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின ஒரு விஞ்ஞான கலை. இது வந்து இன்றைக்கு நேற்று தோன்றினது அல்ல. இது வந்து ஒரு தெய்வீக கலை. இந்த கலையை வந்து சித்தர்கள் வந்து உலகளாவிய ரீதியில வந்து பரப்பியிருந்தாங்க. அந்த வகையில அது வந்து முதல் சித்தரான சிவன்ல இருந்து பிற அகத்தியர் மூலமாக சித்தர்களுக்கு போதிக்கப்பட்டு வந்ததாகவும், அது வந்து குரு சிஷ்ய பரம்பரை வழியாக பாரம்பரிய முறைகளை கொண்டு வெவ்வேறு வகையாக இந்த யோகா வந்து பிரிஞ்சு நிறைய உருவாக்கப்பட்டு வந்திருக்கு. ஆரம்பத்துல பார்த்தோம்னு சொன்னா சித்தர்களால ஆசியா, மத்திய கிழக்கு, தென் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, வட ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல பரப்பப்பட்டிருந்தாலும் இப்போ உலகளாவிய ரீதியில வந்து இந்த யோகாசனம் வந்து மிக பிரபல்யம் அடைஞ்சு கொண்டு வருது. அதோட முக்கியத்துவம் வந்து உணரப்பட்டு கொண்டு வருது. யோகாவை வந்து நாங்க முக்கியமா 4 வகையா பிரிக்கலாம். அதுல கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா, கிரியா யோகான்னு சொல்றோம். இந்த யோகா என்னத்துக்கு எங்களுக்கு தேவை என்று சொன்னா, கர்ம யோகா வந்து எங்களோட உடலை வந்து பலப்படுத்தும். ஞான யோகா வந்து எங்களோட மனசை வந்து பலப்படுத்தும். பக்தி யோகா வந்து உணர்வுகளை பலப்படுத்தும். கிரியா யோகான்றது எங்களை உடம்புக்குள்ள இருக்கிற சக்தியை வந்து பலப்படுத்துது. இந்த 4 வகையான யோகாவுமே எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த 4 காரணிகளும் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஆனா இது வந்து பரம்பரை வழியாக பாரம்பரிய முறைகளை கடைப்பிடிச்சு அது வெவ்வேறு வகையான யோகாவா பிரிஞ்சு கிட்டத்தட்ட இப்ப நிறைய யோகா வகைகள் வந்து இருக்குது. அதுல பக்தி, கர்மா யோகா, பக்தி யோகா, பதஞ்சலி யோகா, குண்டலினி யோகா, ஜெயின் யோகா, பௌத்த யோகான்னு பல டைப்புகள் இருக்கு. ஆனா எல்லாத்தோட அப்ரோச்சஸ், ப்ராக்டிசஸ் வந்து வெவ்வேறு வகையா இருந்தாலும் கடைசி எல்லாத்தோட ஒரு இலக்கு வந்து மெஞ்ஞானம் அடைகிறது, அதாவது வீடு பேர் அடைதல். இதுக்கு வந்து எங்கட சித்த மருத்துவத்துல முக்கியமா வந்து அட்டாங்க யோகம்ன்றதை வந்து நாங்க கடைபிடிச்சு வரோம். திருமந்திரத்துல திருமூலர் வந்து இந்த மெஞ்ஞானம் அடைகிற வழியை வந்து மிக அழகா சொல்லி இருக்கிறாங்க. உடம்பினை முன்ன மிழுக்கண்டிருந்தேன், உடம்பின் உள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்தோம்புகின்றேன். அப்படி என்னன்னு சொன்னா, இந்த உடம்பை வந்து நாங்க அழியாம பாதுகாக்கணும். அப்பதான் எங்களுக்கு நோய் வந்து வராது. அப்ப இந்த உடம்புக்குள்ள இருக்கிற உடம்பை நாங்க பாதுகாத்தோம்னா உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் வந்து பாதுகாப்பா இருக்கும். அந்த உயிர் வழியாகத்தான் நாங்க வந்து மெஞ்ஞானத்தை அடைய முடியும். அப்ப மெஞ்ஞானம் அடையணும்டா உயிரை பாதுகாக்கணும், அதால உடம்பை பாதுகாக்கணும். இந்த உடம்பை பாதுகாக்கிறதுக்காகத்தான் எங்களுக்கு யோகாசனம் வந்து சித்தர்களால் அருளப்பட்டு இருக்கு.
சரி, நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது இந்த முதல் யோகையான இந்த சிவனிலிருந்து அகத்தியர் ஊடாக குருசிஷ்ய பரம்பரையாக இந்த யோகா வளர்ந்து வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பார்க்கலாம். அந்த இயலிசை நாடகம், இதில் இந்த நடனத்திற்கும் யோகாவுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அது தொடர்பாக நீங்கள் உங்களுடைய கருத்தை கூறுங்கள்.
நிச்சயமாக நெருங்கிய தொடர்பு இருக்கு. நான் அந்த முதலாவது வருஷத்துல எம்டி கற்கைண்ட அது ஒரு ப்ரொஜெக்டை வந்து செஞ்சு சமர்ப்பிச்சிருக்கிறேன். உண்மையிலே பார்த்தோம்னு சொன்னா எங்களோட யோகாசனத்துல இருக்கின்ற ஆசனங்கள், அந்த ஆசனங்கள பொசிஷன் இருக்குல்ல, போஷர், அது ஒவ்வொரு ஆசனமும் எப்படி அந்த பொசிஷன்ல இருக்கிறோமோ அதே மாதிரி நடனத்திலையும் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட சில பொசிஷன் வந்து சேமா இருக்குது. அப்ப இதே இந்த ரெண்டுக்கும் இடையில தொடர்பு இருக்கு. அது மாதிரி நாங்க முத்திரை என்ற ஒரு விஷயம் வந்து யோகால இருக்குது. இந்த முத்திரைகள்ன்றது கையால செய்யற ஒரு சிகிச்சை முறையாகவும் இருக்கும். நார்மலாகவும் நாங்க அதை செய்யலாம். அந்த முத்திரைகளும் வந்து சில அநேகமான முத்திரைகள் வந்து பரதநாட்டியத்துல அவங்க செய்யற அந்த நாட்டிய நடன அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி பொருந்தி போறதை கூட நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, இந்த யோகா செய்வதனூடாக நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள், பல நன்மைகள் கிடைக்கின்றன, அதை பற்றி உங்களுடைய.
யோகான்றது உண்மையிலேயே அந்த நான் சொன்ன மாதிரி சித்தர்களால் அருளப்பட்டது. ஒரு யோகா நாங்க செய்யணும் என்று சொன்னா அது சில வழிமுறைகளை கடைப்பிடிச்சு தான் நாங்க செய்யணும். திடீரென்று எல்லாரும் செய்யலாம். ஆனா அது என்ன யோகா செய்யும் போது நாங்க என்ன கவனிக்கணும் என்றதுல நாங்க விழிப்பா இருக்கணும். அது ஒரு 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 இது நான் இந்த நன்மைகள் என்றதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நாங்க யோகாசனம் செய்யும் போது எங்களோட உடல் மட்டும் இல்லாம உள்ளமும் வந்து வலிமை அடையும். மற்றது நாங்க யோகா டெய்லி நாங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பயின்று வரும்போது தினசரி வாழ்க்கையில வந்து நாங்க சுறுசுறுப்பா வந்து இயங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாகும். மகிழ்ச்சியா இருக்கலாம். மற்றது மன அழுத்தங்கள் வந்து நீங்கி நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வந்து மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து எங்களோட உடம்புல இருக்கிற அஜீரண தன்மை நீங்கி ஜீரண சக்தி உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் மிக அதிகமாகவே இருக்கும். நல்ல பசி உண்டாகும். அதை விட பார்த்தோம்னு சொன்னா உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாம் நீங்கி உடம்பு வந்து அழகு பெறும். இதை விட எங்களோட உடம்புல வந்து இயற்கையாக வந்து நிற்பீடன சக்தி வந்து அதிகரிக்கிறதால எங்களுக்கு வர நோய்கள் வந்து இல்லாம நாங்க ஆரோக்கியமான வாழ்வை வாழ்ந்து எங்களோட ஆயுளை வந்து அதிகரிச்சு செல்லக்கூடிய ஒரு தன்மையை வந்து உருவாக்கும் என்றதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
தொடர்ந்து நாங்கள் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் இந்த யோகா தொடர்பான பல ஆழமான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த யோகா என்றால் என்ன, இந்த யோகா செய்வதனூடாக நமக்கு எவ்வாறான நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை நாங்கள் இதுவரை பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக இந்த யோகா செய்வதனூடாக எவ்வாறான நோய் நிலைமைகளிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். சார் டாக்டர், இப்போ வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் கூறினீர்கள், இந்த நாங்கள் எங்களுக்குள் யோகாவை நாங்கள் பயிற்சி செய்வதனூடாக எங்களுக்குள் பல ஆற்றல்களை வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எங்களுக்குள் இந்த நெற்பீடன சக்தி அதிகரிப்பதனூடாக இந்த நோய் நிலைமைகளிலிருந்தும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். பொதுவாக பார்க்கலாம், எங்களுடைய இந்த நாடுகளில் ஒவ்வொரு வருடத்திலும் இந்த தொற்றா நோய்களான இந்த நீரிழிவாக இருக்கலாம், அல்லது இந்த கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், இந்த தொற்றா நோய்களால் ஒவ்வொரு வருடமும் நாளாந்தம், ஏன் ஒவ்வொரு வருடம் நாளாந்தம் பல நோயாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், இந்த சிறுநீர் தொகுதி பிரச்சனை இருக்கின்றது. எனவே இவர்கள் கூட பல பல லட்சங்கள் பல கோடிகளை செலவு செய்து அதற்கான சிகிச்சைகளை பெற்றாலும் இவ்வாறான யோகா செய்வதன் ஊடாக அவர்கள் இந்த நோய் நிலைமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக. உண்மையா யோகாசனம் நாங்க பண்ணும்போது நார்மலா எங்களோட சித்த மருத்துவத்தோட மட்டுமில்ல, மருத்துவத்தோட அடிப்படையை வந்து வந்த பின் காப்பதை விட வரமுன் காப்பதுதான் சிறந்தது. அப்ப நாங்க எங்களோட நோய் வந்து வந்தா பிறகு ட்ரீட்மெண்ட் செய்யறன்றது ஒரு பக்கம், ஆனா அது வராம நாங்க எங்களை காத்துக்கொள்றது மிக மிக முக்கியம். அந்த வகையில இப்போ ஒரு எங்களோட மனித பிறவியின் இப்ப மனுஷனா பிறந்தவன் மட்டும்தான் தங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தியை வந்து அறியக்கூடிய ஆற்றலை வந்து உணரக்கூடியவனா இருக்கிறான். அது வந்து மனுஷனால மட்டும்தான் முடியும். இப்ப எங்களோட உடல் உள்ளம் ரெண்டையும் வந்து ஒருங்கிணைச்சு ஆன்மாவோட வந்து இணைக்கிறதான் யோகாசனத்தோட மிக முக்கியமான இலக்கு. இப்ப ஒரு ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போது அந்த குழந்தையில எங்களோட உடம்பு வந்து பஞ்சபூதத்தால ஆக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூதம் என்றேக்க நீர், நிலம், காற்று, வாயு, ஆகாயம். இது வந்து இந்த எங்களோட சித்த மருத்துவத்துல சொல்றாங்க, அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டம். அதாவது உலகமே பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டிருக்கு, எங்களோட உடம்பும் வந்து பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டிருக்கு. அப்ப குழந்தை ஒன்று ஆரம்பத்துல பிறக்கும் போது இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் வந்து ஒரே சமநிலையில் ஒரே அளவுல தான் அந்த குழந்தையில இருக்கும். அந்த குழந்தை வந்து பிறகு வளர வளர அந்த பஞ்சபூதத்தோட அளவு வந்து கூடி குறையும். எப்படி என்று சொன்னா அதோட எண்ணங்கள், அது என்னத்தை யோசிக்குது, அதோட வாழ்வியல்ல அது எப்படி அது வாழ்க்கையை வாழுது, எப்படியான உணவுகளை உண்ணுதுன்றதை பொறுத்து அந்த பஞ்சபூதத்தோட அளவுகள் வந்து கூடி குறைய போகுது. இதனால வந்து எங்களோட உடம்புட இயக்கங்கள் வந்து மாறுபாடு அடையும். இப்ப நாங்க வந்து முத்திரையிலண்டேக்க கை விரல்களால தான் செஞ்சு காட்ட போறோம். இந்த கைவிரல் நுனிகளும் வந்து எங்களோட பஞ்சபூதத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து அதுல இருக்கு. அதாவது இந்த பெருவிரல்ல வந்து அக்கினி பூதம் வந்து மிக அதிக அளவுல இருக்குது. அது மாதிரி சுட்டு விரல்ல வந்து வாயு, நடுவிரல்ல ஆகாயம், மோதிர விரல்ல வந்து மண் பூதம், சின்ன விரல்ல வந்துட்டு நீர்ப்பூதம் வந்து அடங்கி இருக்கு. இப்ப எங்கட உடம்புக்குள்ள வந்து உள்ளுறுப்புகளும் வந்து பஞ்சபூதத்தால இருக்கு. அதுக்குள்ள ராஜ உறுப்புகள் என்று எங்கட உடம்புக்குள்ள இருக்குது. அந்த ராஜ உறுப்புகளும் பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டிருக்கு. அதுல பார்த்தோம்னு சொன்னா எங்கட நீர்பூதம் வந்து சிறுநீரகம், சிறுநீர் பை, இது வந்து நீர்பூதத்தால் அதிக அளவு இருக்கு. அப்ப எங்கட கையிலையும் வந்துட்டு நீர்பூதம் இருக்குது. அது மாதிரி மண்ணீரல், இரைப்பை வந்து மண் பூதம் வந்து அதிக அளவுல இருக்குது. காற்று வந்து நுரையீரல் பெருங்குடல்லையும், ஆகாயம் வந்து கல்லீரல் பித்தப்பையிலையும், அதிக அளவில் இருக்கிறதால இப்ப நாங்க எங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து முத்தோஷங்களையும் வச்சுதான் நாங்க செய்யறோம். அதாவது வாத பித்த கபம் இதுகளையும் கணிச்சுதான் எங்களோட சித்த மருத்துவத்துல நோயை வந்து குணப்படுத்தி கொண்டு போறாங்க. அந்த முத்தோஷங்களும் வந்து பஞ்சபூதத்தால தான் ஆக்கப்பட்டிருக்கு. அதாவது வாதம் வந்து வலியும் ஆகாயமும், பித்தம் வந்து அக்னி பூதத்தையும், கபம் வந்து மண்ணையும் நீர் பூதத்தையும் வந்து அதிக அளவுல கொண்டிருக்கு. அப்ப எல்லாமே பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறாள். நாங்க முத்திரைகளை செய்யும் போது அதுக்குரிய அந்த மின்காந்த ரசாயன அலைகள் வந்து நரம்புகளின் ஊடாக தூண்டப்பட்டு அது குறிப்பிட்ட அந்த ராஜாங்க உறுப்புகளை போய் சென்று அடைகிறதால அதோட இயக்கம் வந்து ஒழுங்காக சீராக இயங்கும். இதே செயல்பாட்டை தான் நாங்க ஆசனங்கள் செய்யும் போதும் சரி, வேற தியானம் இதுகளை செய்யும் போது எங்களுக்கு வந்து நான் முன்னாடி யோகாசனத்தோட நன்மைகள்ல சொல்லியிருந்த மன அழுத்தங்கள் நீங்கும், மகிழ்ச்சியா வாழலாம் என்று. இப்ப எங்கட நேர்மறையான எண்ணங்கள் நல்லதா இருக்கும்போது எங்கட உடம்போட இயக்கம் வந்து நல்லதா இருக்கும். எங்கட எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்கட உடம்போட இயக்கங்கள் வந்து மாற்றமடையும். இப்ப நாங்க வந்து எங்களுக்கு உடம்புக்குள்ள வந்து சுரப்பிகள் இருக்கு. அப்ப நாங்க கூடாத சிந்தனைகள், தீய சிந்தனைகளை நாங்க சிந்திக்கும் போது எங்களோட சுரப்பிகள்லையும் மாறுபாடுகளை கொண்டு வரும். இப்ப உதாரணமாக நாங்க கவலையா இருந்தோம் என்று சொன்னா எங்களோட நுரையீரல் வந்து பாதிப்படையும். அதே நேரம் நாங்க அதிகமா கோவப்படும் போது எங்களோட தைமஸ் சுரப்பி வந்து பாதிப்படைகிறதால எங்களோட ரத்தம் இதயம் வந்து இதய துடிப்புல வந்து மாறுபாடுகள் ஏற்படுறதால ரத்த அழுத்தத்துல வந்து மாற்றம் ஏற்படும். அது மாதிரி நாங்க அதிகமா பயந்தோம் என்று சொன்னா சிறுநீரகம் வந்து அதிக அளவுல பாதிப்படையும். அப்ப இதுகள் எல்லாத்தையும் இல்லாம நாங்க அந்த இயம நியம முறைகளை கடைபிடிச்சு ஒழுங்கா வந்து யோகாசனத்தை செய்யும் போது எங்களோட சுரப்பிகள் வந்து ஒழுங்காக இயங்கி அதுக்குரிய அந்த உறுப்புகள் எல்லாம் சீராக செயல்படும் போது நோய்கள் வருவது வந்து மிகவும் குறைவாக இருக்கும். நாங்கள் நோய்கள்ல இருந்து பாதுகாப்பா இருக்கலாம். இப்ப நீங்க கேட்ட மாதிரி சிறுநீரகம், குருதி அழுத்தம், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எப்படி இந்த யோகாசனத்தை செஞ்சு குணமடையலாம்டா, இப்ப குறிப்பிட்ட இப்ப நீர் அழுத்த குருதி அழுத்தம் உள்ளவங்க வந்து எந்தெந்த வகையான யோகாசனத்தை செய்யலாம், எப்படியான பயிற்சிகளை செய்யலாம் என்று ஒவ்வொரு வருத்தத்துக்கும் வந்து ஒவ்வொரு வகையான ஒரு பேக்கேஜ் மாதிரி இத்தனை குறிப்பிட்ட சில ஆசனங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு என்னென்ன அவங்களால என்ன பண்ண முடியும், அவங்களோட உடல் நிலை, அவங்களோட ஆரோக்கிய நிலை, இதுகளை கொண்டு என்ன வகையான யோகாசனத்தை செய்யலாம்ன்றத வைத்தியர் வந்து தீர்மானிச்சு அதுக்குரிய நாங்க பயிற்சிகளை கொடுக்கும்போது நிச்சயமா வந்து இப்ப அதிகளவான டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்கு அவங்களுக்கு சீனீடு அளவுன்னு சொன்னா அதை ஓரளவுக்கு அவங்களோட உணவாதி தனியாக யோகாசனம் என்று மட்டும் இல்லாம அவங்களோட உணவு கட்டுப்பாடு, வேற உடல் பயிற்சிகள் இதுகளையும் கூட செஞ்சு இந்த யோகாசனம்ன்றதை தொடர்ந்து முக்கியமா செஞ்சுட்டு வருவாங்கண்டா நிச்சயமா அவங்களோட அந்த சீனியோட அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். இது போலதான் இப்ப நாங்க நினைக்கலாம் தனியா இப்போ ஒரு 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 நோயாளிக்கு வந்து டயபெட்டிக்கும் இருக்கு, ப்ரெஷரும் இருக்கு, கொலஸ்ட்ராலும் இருக்குண்டா அப்ப மூன்றுக்கும் தனித்தனியாவா யோகாசனம் ஆசன பயிற்சிகள் செய்யணுமெண்டா இல்லை. இப்ப ஒரு ஆசனம் செய்யும் போது தனியா ஒரு வியாதி குணப்படும்ன்றது இல்லை, அது வந்து இன்னொரு வியாதியையும் வந்து ஆட்டோமேட்டிக்கா குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு. இப்ப நார்மலா இப்ப சொல்ற ஒரு ஆசனம் செய்யும் போது நாங்க அந்த ஆசன பயிற்சியை செய்யும் போது என்ன நடக்கும், உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் இல்லாம போய் அவங்களுக்கு வந்து ஒபேசிட்டி, கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைவடைகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா இந்த யோகாசனம் வந்து எல்லாரும் எப்பவும் செய்யலாம். ஆனா அதுக்குரிய கண்டிஷன்ஸ் சிலது இருக்கு, எப்ப செய்யக்கூடாதுன்ற முறைகளும் இருக்கு. கட்டாயம் இப்போ ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சவங்க, இல்ல ஒரு எலும்பு முறிவு இருக்கிறவங்க, இல்ல கேர்னியா பிரச்சனை இருக்கிறவங்க, இல்ல ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறவங்க, இதய வலி அதிகம் அவங்களுக்கு இருக்குது அப்படி என்று சொன்னா, இப்படியான சில நிபந்தனைகளை கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னா கட்டாயம் ஒரு வைத்தியர் ஆலோசனைப்படி அவங்கள பயிற்சிகளை மேற்கொள்றது மிகவும் சிறந்தது.
சரி, இந்த யோகா செய்வதற்கு உகந்த நேரம் காலையில் செய்வது நல்லதா அல்லது மாலையில் செய்வது நல்லதா, இரவில் செய்வது நல்லதா?
யோகாசனம் செய்யறது மிகவும் சிறந்தது காலையில. ஆனா அது வந்து இப்ப காலையில வந்து எப்படி செய்யணுமெண்டா பின்னேரத்திலையும் செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு இல்லை. ஆனா அது செய்யறதுக்கு நிபந்தனை இருக்கு. அப்படின்னு சொன்னா காலையில எழும்பின உடனே அது சொல்றாங்க என்னன்னு சொன்னா, துளசி இலைய வந்து ஒரு செப்பு பாத்திரத்துல போட்டு இரவு தண்ணியை விட்டு வச்சிருந்துட்டு அந்த தண்ணியை வந்து காலையில எழும்பினோடனே வெறும் வயிற்றுல அதை குடிக்கணும். அந்த நேரம் நீங்க டீயோ காஃபியோ பாலோ எதுவும் வந்து குடிக்கக்கூடாது. இதை குடிச்சிட்டு நீங்க காலை கடன்கள் எல்லாம் கழித்து விட்டு வெறும் வயிற்றுல யோகாசன பயிற்சியை செய்வது மிகவும் நல்லது. இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த யோகாசனம் செய்யும் போது சமதரையான நிலத்தை தேர்ந்தெடுக்கணும். மற்ற நல்ல காற்றோட்டமான இடமாக இருக்கணும். அந்த காற்றோட்டமான இடத்துல சமதரையில வெறும் நிலத்துல செய்யக்கூடாது. அந்த வெறும் முதல் முன்னைய பாட புத்தகங்களோ இல்ல முன்னைய காலத்துல வந்து பார்க்கலாம், மான் தோல், புலித்தோல், தெப்பப்பாய், தெப்பப்புல் இதுகளை விரிச்சு செய்யணும்ன்றது. ஆனா அது வந்து இப்ப சாத்தியம் இல்லை. நீங்க ஒரு யோகா மெட்டையோ இல்ல கம்பளி போர்வையோ விரிச்சு போட்டு அதுல இருந்து நீங்க யோகாசன பயிற்சி ஆரம்பிக்கணும். ஆனா எடுத்த உடனே ஆசனம் வந்து செய்யக்கூடாது. எங்களோட உடம்பு வந்து கொஞ்சம் இறுக நிலையில இருக்கும் ஆரம்பத்துல. நாங்க அதை வந்து கொஞ்சம் லூஸ் ஆக்கணும். அப்ப அதுக்கு வந்து வார்ம் அப் நீங்க சில ஆரம்ப கட்ட பயிற்சிகள் வந்து இருக்குது, சிம்பிளா செய்யக்கூடியது, அதுகளை நீங்க பண்ணலாம். இப்ப வெளியில நீங்க ஜோகிங் போகலாம், இல்ல கையை கால் அசைச்சு செய்யறது, உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் சில சில பயிற்சிகள் இருக்கு. அதுகளை நீங்க உங்களோட ஒரு ரூம் ஒன்றை தெரிவு செஞ்சு கொள்ளலாம். ஆனா ஜன்னலை திறந்து காற்றோட்டமா இருக்கணும், அதிலிருந்து நீங்க பண்ண முடியும். இறுக்கமான ஆடைகளை வந்து அணிஞ்சிருக்க கூடாது. சாப்பிட்ற உணவும் வந்து ஒரு எளிய முறையான உணவுகளை பின்பற்றி சாப்பிட்டு கொண்டு வரணும். உண்மையா ஒரு யோகி என்றவன் வந்து ஒரு சாத்வீக குணமுடையவனா இருக்கணும். அதாவது சாத்வீக குணம்ன்றது நல்ல எண்ணங்கள், களவு, பொய், காமம், கொலை இதுகளெல்லாம் செய்யாம, நயவஞ்சனை, இந்த எண்ணங்கள் இல்லாம நல்ல எண்ணங்களோட வாழணும். மற்றது வந்து இந்த மது, மாமிசம் இதுகளெல்லாம் விலக்கியவனா, இதுகளெல்லாம் நாங்க யோகா செய்யும் போது இதை வந்து கட்டாயம் விலக்கி வைக்கிறது நல்லது. அதை விட எங்களோட உணவுகள்ல வந்துட்டு புளிப்பு, உவர்ப்பு, இனிப்பு சுவை போன்ற உணவுகளை வந்து எடுக்கக்கூடாது. மெதுவாக ஆரம்பத்துல சிறு சிறு பயிற்சிகளை மேற்கொண்டு காலப்போக்கில் மிகவும் அட்வான்ஸ்டான யோகா பயிற்சிகளை வந்து செஞ்சு கொண்டு வரலாம். ஆனா எல்லாரும் தற்காலத்துல நினைக்கிறது என்னன்னு சொன்னா, யோகா வந்து ஒரு ஒரு எக்ஸசைஸ், சும்மா கையை காலை நீட்டி மடக்கி செய்கிற ஒரு விஷயம் என்றுதான் நிறைய பேர் மனசுல வந்து இருக்குது. ஆனா இது பற்றிய விழிப்புணர்வு மிகவும் குறைவா இருந்தாலும் ஆனா தற்போது அதோட முக்கியத்துவம் உணரப்பட்டு எல்லோராலும் பின்பற்றப்பட்டு வருகுது. ஆனா அதுலயும் பார்த்தோம்னு சொன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்க அட்வான்ஸ் யோகா எல்லாம் செய்யறோம், நிறைய செய்யறோம் அப்படி என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து உண்மையிலேயே அந்த மனசை கட்டுப்படுத்தி தங்களோட கண்ட்ரோல் அந்த மனசை வயப்படுத்தி செய்யறாங்களன்னு சொன்னா இல்லை, நிச்சயமா இல்லை. ஆனா அப்படி செய்யறவங்கள எண்ண போனா அது விரல் விட்டு எண்ணலாம்.
சரி, பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், இந்த தற்போது இந்த நாட்டில் தவறான முடிவெடுக்கின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. இதற்கு ஒரு காரணம் மன அழுத்தம். எனவே இந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கு எவ்வாறான இலகுவான பயிற்சிகள் இருக்கின்றது இந்த யோகா மூலம்?
மன அழுத்தம்ன்றது உண்மையா இந்த இந்த நாரிய போக்குல இந்த வாழ்க்கை முறையில பல்வேறு வகையான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றதால நிறைய அவங்களோட வேலைகள்ல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, இதுகளால மன அழுத்தம் அதிக அளவுல எல்லாருக்கும் வந்து மன அழுத்தம் இருக்கிற மாதிரி தான் இப்ப இந்த காலகட்டத்துல இருக்குது. மன அழுத்தம்ன்றது உண்மையா மிகவும் கொடியது. மன அழுத்தம் இருந்துச்சுன்னு சொன்னா எல்லா வியாதிகளும் வந்து உருவாக பார்க்கும். உண்மையிலேயே மன அழுத்தத்தை நாங்க குறைக்கணும் என்று சொன்னா எங்களை நாங்களே சந்தோஷமா வச்சிருக்க முயற்சி செய்யணும். முதல்ல நாங்க யாரு, நாங்க என்ன செய்யறோம், எங்களுக்கு என்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் என்னன்றத எங்களுக்குள்ளேயே உணர்ந்து இயன்றளவு அதை வந்து அதிலிருந்து வெளியில வர பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப யோகாசனம் என்ற ரீதியில பார்க்கும்போது மன அழுத்தம் இருக்குதுன்னு சொன்னா முதல்ல அவங்கள கூப்பிட்டு முதலாவது அந்த யோகி கவுன்சிலிங் என்று கூட ஒன்று இருக்குது. அதுல வந்துட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, ஏன் என்ன அவங்களுக்கு அதால் என்ன குழப்பம் இருக்கு, இதுகளை இயன்றளவு அவங்கள்ட்ட நாங்க கேட்கக்கூடிய மாதிரி இருந்தா அதை கேட்டு அதுக்குரிய வழிமுறைகள் என்னன்றதை முதல்ல அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா உண்மையிலேயே பிராணாயாமம் இருக்குது. அதை மூச்சு பயிற்சி என்று சொல்லுவாங்க. அது உயிர்கால் பிராண வாயுவை வந்து எங்களோட உடம்புல அதிகரிக்க செய்கிற ஒரு பயிற்சி முறை தான் அது. அதை விட பார்த்தோம்னு சொன்னா தியானம். தியானம்ன்றது மிக முக்கியம். அட்டாங்க யோகத்தோட 7வது நிலை தான் தியானம். தியானம் அன்றைக்க அந்த மரத்துக்கு கீழே குந்தி இருந்து கண்ணை மூடிட்டு ரெண்டு கையும் பிடிச்சிட்டு உட்கார்ந்து கன நேரம் சித்தர்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும்ன்றது இல்லை. நீங்க உங்களோட வேலை தலங்களில் கூட நீங்க இருக்கிற உங்களோட சேர்ஸ்ல கூட இருந்து கொண்டு உங்களுக்கு அப்பப்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்க உங்களோட கண்ணை மெதுவாக மூடி நிமிர்ந்து உட்கார்ந்து கை ரெண்டையும் பக்கத்துல வச்சுட்டு மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளிவிடும் போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன இறுக்கம் வந்து குறையிறத வந்து நீங்க உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நீங்க கூடுதலா பிராணாயாமம், தியானம், சிறு சிறு பயிற்சிகள் இதுகளை நீங்க அன்றாடம் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறையும்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. நான் நினைக்கிறேன் நாங்கள் பல விடயங்களை, அதாவது இந்த யோகா தொடர்பாக ஒவ்வொரு நோய் நிலைமைகளுக்கு அன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது தனித்தனி பகுதிகளாக பார்க்கலாம். எல்லாவற்றையும் நாங்கள் ஒரே அடியாக நாங்கள் பார்க்க முடியாது. எனவே நான் நினைக்கிறேன் இனிவரும் காலங்களில் அவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் வரலாம் என்று. இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த யோகா என்றால் என்ன, இந்த யோகா செய்வதனுடைய நன்மைகள் எவ்வாறானதாக இருக்கின்றது, இந்த யோகாசனத்தினூடாக எவ்வாறான நோய் நிலைமைகளிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், குறிப்பாக இந்த யோகா செய்வதனூடாக நாங்கள் எங்களுடைய உடலில் நிப்பீடன சக்தியை அதிகரித்து நோய் நிலைமைகளில் இருந்து கூட எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கி இருக்கின்றார் சித்த யோகா மருத்துவ நிபுணர் டாக்டர் தயாளினி குகேந்திரன். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு இதேவேளை யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.